சாமி கே
அது இல்ல, தவந்துக்கிட்டு வராரு சாமி.
முருகனை ஜூம் பண்ணி எடுத்துக்கோங்க.
ரொம்ப போறியா
ஜூம். அன்பு ஐயா அவர்கள் என்னை பாராட்டி ரூபாய் இருபத்தி ஒன்று அன்பு சொல்றாரு. ஐயா அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் நான் சொன்ன கலை கொடுத்தார் நெஞ்சாந்த மூவாதான் நன்றி. எடுத்துக்கிட்டீங்களா இல்லையா?
எடுத்தாச்சுங்க. ஆ பிரபலம் தானே வா
எத்தனை வாட்டா கூப்பிடுவேன்?
தம்பி,
ஏன்டா ஒப்பற வைக்கிறா?
நீ எனக்கு பெரியப்பா மகன் வேணும்ப்பா. குருவிட்டி வாய் தலைன்னு நீ காரி திட்டிட்டு ஓடின வயதான
யார சொல்லிக்கிட்ட?
அப்பா அப்படி போய் சேருவாருன்னு நினைக்கிறா தம்பி.
நீ யார சொல்லிக்கிட்ட?
பெரியப்பா பெரியப்பா மாதிரி எவனுமே வெளியே இருக்க முடியாது.
பெரியப்பாவா?
இப்படித்தானே நான் இருப்பாரு. இந்த மாதிரி ஸ்டைல யாருக்குமே வராதடா.
ஏய், நீ யாரையா சொல்லிக்கிருக்க? எங்க அப்பா யாராலையும் பார்க்க முடியாதியா?
பெரியப்பா தீபாவளிக்கு அணி கொடுத்து வச்சுட்டு போய் பக்கத்து வீட்டு ஜனத்துல ஒட்டி படுத்தியப்பா.
ஏய் ராதாகிருஷ்ணா, நீ யார சொல்லிக்கிருக்க? யார சொல்லிக்கிருக்க?
என்னையா மாடுத்தாவில இளநீ கடை வச்சிருக்காத ராசனே.
உண்ட
மாட்ட முடியாது, நீயே தொப்பருத்தவன்.
ஆமா, எனக்கு கைய முடியல. அப்படி சொல்லுங்க. நான் சொல்றது நான்கு வகை ஏழு வகை தோற்றம் எண்பத்தி நான்கு ஜீவராசியும் படைக்கக்கூடியவர். உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசியும் படைக்கக்கூடியவர் என்னுடைய அப்பா.
பெரிய
ஆமா, நீ சொல்றது பரமே, நான் சொல்றது பிரம்மன்.
இருக்கட்டும், செம்மண்ணா கூட இருக்கட்டும்.
செம்மன்
இப்ப இங்க எதுக்கு வந்திய?
ஒரு சத்தம் கடிச்சு,
ஜெயபிரியாவை சொல்லி தள்ளி போய் ஒண்ணு கிடையாது.
சோறு கடிச்சு.
கம்பியை ஒட்டி அடிச்ச சோழனே கேட்டால் துரு ஏறி நேரம் ரெண்டா கட்டாயிருக்கு.
ஏ அது இல்லையா, ஆழம் சோ அப்படின்னு கடிச்சேன்.
உன் அந்த ஜோவா
சரி, நீங்க என்ன கூந்தலுக்கு இங்க வந்தீங்க?
மசுர்னே கேட்கலாம்.
ஆமா, தமிழ் அகராதி போய் இதுக்கு உண்மையான பேர் மயிர்து.
ஆமா
நம்ம தான் அதை கெட்ட வார்த்தை அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்திக்கிறோம்.
சரி, என் தங்கச்சி வள்ளி
உன் கூட பிறந்தவங்க எத்தனை?
ஆறு ஏழு என்னை சேர்த்து ஏழு ஏழு
ஏய், உன்னையோட சேர்த்து ஏழு ஏழு பேர். ஏழு பேரும் ஆனா ஒண்ணு ஆம்பளை தானே.
ஆம்பளை
அப்புறம் எப்படி தங்கச்சி
கிடந்துச்சு தூக்கிட்டு வந்தோம்.
எங்க
படுத்து கிடந்துச்சு.
கேள்வி? ஏன்னா அந்த காலகட்டத்துல சும்மா பிறக்கிற குழந்தைய கூட குப்பத்தொட்டில போட்டு போறாங்க. ஆனா நீங்க கிடந்த பிள்ளைய எடுத்து பாராட்டி சீராட்டி வளர்த்து வச்சிருக்கீங்க, அது வரையும் உங்களை பாராட்டணும். ரெண்டாவது வந்து தமிழகத்துல வந்து மொத்தம் நானூறு பேரா இறங்கியிருக்காங்க வடநாட்டுக்காரங்க. பிள்ளைகள் எல்லாம் திருடிட்டு போறாங்க. பிள்ளைய பிடிச்சிருக்கீங்க.
நீ போய் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காராதப்பா.
பால்வாடி பிள்ளைன்னு தூக்கி போடுவாங்க.
ஆமா, எல்லாரும் எல்லாரும் அவங்க குழந்தைகளை பத்திரமா பாத்துக்கோங்க.
நீ ஜவல பிள்ளை மாதிரி இப்படி உட்காந்துருக்க.
பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் கூட்டி போறப்ப நீங்களே கூட்டி போயிட்டு நீங்களே கூட்டி வாங்க.
ஏன் அதுக்கு பதிலாக இவங்களே போய் படிச்சுட்டு வர வேண்டியதானே? இதை வீட்டுல கூட்டிட்டு போயிட்டு என்ன அறிவு?
ஒரு அதாவது விழிப்புணர்ச்சி தானே. எப்ப நம்ம எல்லாம் வடநாட்டுக்காரங்களுக்கு அதிகாரம் கொடுத்தோமோ அப்பயே நம்ம எல்லாம் மூஞ்சி போயிட்டோம். அதான் உண்மை.
நம்ம தமிழ்நாட்டை மாட்டினா எவனும் தப்பிக்க முடியாது. நீ என்ன
எங்க மாட்டாங்க அது வேற. நம்ம ஊர் பக்கத்துல மாகுடியில சமீபத்துல ஒரு நாலு நாள் இருக்கும்.
அவங்க தூக்கிட்டு போனாங்க, நீ சாக்கில் கொண்டு போய் கொடுத்தியா?
காணொலியில பார்த்தேன், அதாவது மொபைல பார்த்தேன்.
ஓ,
ஒரு மை மாதிரி வச்சிருக்கிறாங்க, பிச்சை கேட்குற மாதிரி கேட்கறாங்க, பிச்சையை கொடுக்குறாங்க. கொடுத்துக்கிட்டு வாழ்த்துற மாதிரி இப்படி தலையில வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இவங்க அவங்க தொடுறாங்க. அப்படியே சோர்ந்து அவன் அவன் மடியிலே விழுந்தாங்க. அப்படியே தூக்கி ஆட்டோ ஆட்டோ ரெடியா நிற்கிது. ஆட்டோவில் தூக்கி போட்டு கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போயிட்டு உடல்ல இருக்கிற உறுப்பெல்லாம் எடுத்து விட்டு சாக்கு மூட்டை தைக்கிற மாதிரி தைச்சு விட்டு அப்படியே சாக்குல போயிட்டு கட்டி அப்படியே தூக்கி வச்சுட்டு போயிடுறாங்க. இப்படி எல்லாம் நடந்து குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்காக சொல்லுவாங்க, ஒரு விழிப்புணர்ச்சி ஆகுது. ஆமா, சும்மா சம்மந்தம் இல்லாம பேசுறதுக்கு ஏதாவது ஒரு நல்லதாக ஏதாவது சொல்லணும்ல, அதுக்காக சொன்னேன்.
உன் பேக்க பாத்தியா?
ஐயா
அது அப்படியே டிரைவர் தூக்கிட்டு போனாரு, கட்டியும் கிடக்கு. அதை பார்க்க முடியல, நீ விழிப்புணர்வு வேற.
அதெல்லாம் உள்ளதா இருக்கு. சரி, ஆக தங்கச்சி அப்படி இல்ல, பாராட்டி சீட்டாட்டி வளர்த்து வச்சிருக்கீங்க.
ஆமா,
அந்த தங்கச்சி எங்க இருந்து எடுத்தீங்க?
திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டும் அங்கே எங்க அப்பா சொன்னார், வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்துல கிடந்தாரு.
என்னன்னு வள்ளி கிழங்கு இந்த இவ்வளவு பெருசுதான் இருக்கு. அந்த வள்ளி கிழங்கு இதுக்குள்ளே புள்ள உடஞ்சி அது பக்கத்துல
சின்னதாத்தே இருந்துச்சு. புடுங்கினவே எப்படி புடுங்கல,
பெருசாயிருச்சு.
புலி அகன்று
என்ன புள்ள என்ன புள்ள
பொம்பளை புள்ள.
பொம்பளை புள்ளன்னு யாரு கண்டுபிடிச்சது?
நான் அவன் மாத்திரை ஓடாம ஒரு மாதிரி
பொம்பளை புள்ளன்னு எப்படி கண்டுபிடிச்ச?
தலையை பார்த்தேன்,
எதை
ஸ்கின்னு
அப்படின்னா கிண்ணம்னா நான் தான் வச்சிருக்கிறேன்.
கிண்ணத்துல தண்ணியை கொண்டு வந்து ஊத்துனேன், செகதியா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தேன் பப்பர
எப்படி மல்லாக்க? அப்ப மல்லாக்க கிடந்தா பொம்பளை புள்ள, குப்புறக்கா கிடந்தா ஆம்பளை புள்ளையா?
அப்புறம் மட்டன் குழம்பு சட்டம் ஏன் கரையா முக்கிற போங்க. தலையை பார்த்தோம்னா தொண்டையே தடவனே.
ஆஹ் தொண்டையை தடவுனதுனால கண்டுபிடிச்சிட்டிய. சரி இருக்கட்டும், உங்க தங்கச்சியை பார்க்கலாமா இல்ல
இன்னும் ஒரு ஆள் இருக்குங்க நாங்களே.
என்ன சொல்லுங்க?
அந்த பிள்ளை அஞ்சரை வரைக்கும் நமக்கு நேர்ந்து விட்டுருக்கா கெடாம.
சரி,
அதுக்கப்புறம் அந்த பிள்ளை வண்டியில ஏறி போயிடும், நான் கார்ல போயிருவேன்.
அவங்க புருஷனுக்கு தெரிஞ்சு பழக்கமா தான் அடிச்சுட்டு வரல.
அதுக்குதான் சொல்றேன், நீ பொம்பளை ஆசை இல்லையேண்டி இல்லை, ஒரு எண்ணூறு ரூபா தனியா
இல்ல தர முடியாது, அதிகம்
முன்னூத்தி எழுபது
தர முடியாது.
லாக்கில் எவ்வளோ? அப்புறம்
அதுக்கு மட்டும் வந்துருக்கியா?
இருநூத்தி இருபது
அதுவும் தர முடியாது,
ஐம்பது இருபது ரூபாய் கொடு.
அதுக்கும் தர முடியாது. சும்மாவே குடிக்கிட்டு வா, சும்மாவே குடிக்கிட்டு போ.
அதுக்கு நீ சும்மாவே ஊருக்கு போயிரு.
நீ காசை கொடு, நான் இப்பயே கிளம்பிடுறேன்.
கூப்பிடுவா ஜெயா, நல்ல பாடி நம்மகிட்ட மாட்டிருக்கு தாய். அந்த ஆளை கறந்துருவான். பொம்பளை ஆளு என்னத்த கிளம்பிட்டிய?
போட்டு விட்டேன்.
சாணி விட போறீங்களா? சாணி தெளிக்க போறீங்க.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தையிலே எனக்கு நான் தான் மயங்குறேன்.
என்னுடைய மனச தந்து விட்ட பிறகும் ஏயா கலங்குற? நெடுங்காலம் நான் புரிஞ்சேன், அவதானே நீ பசு பொண்ணு பித்தளையா தவறாக நான் நினைத்தேன். நேரில் வந்த உணரிய உனக்கு மாலையிட்ட பிறகு ஏமா செஞ்சகம்? உன்னுடைய மனசும் என்னுடைய மனசும் ஒன்றாக சங்கமம். செம்மலை நீ நான் குடிக்க சிந்தியது நீ குடிக்க சிந்தியது ரத்தமில்லை எந்த உயிர்தான். கல்லிருக்கும் தாமரையே கையளிக்கும் மான்பிறையே உள்ளிருக்கும் நாடி எல்லாம் உந்தன் உயிர்தான். இனி வரும் இந்த பிறவியுள்ளும் உன்னை சேர காத்திருப்பேன். விழி மூடும் இமை போல விலகாத வாழ்ந்திருப்பேன். உன்னை போல தெய்வம் இல்லை, உள்ள போல கோயில் இல்லை. தினந்தோறும் அர்ச்சனைதான், எனக்கு வேறு வேலை இல்லை.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தையிலே எனக்கு நான் தான் மயங்குறேன்.
வங்க கடல் ஆழம் என்ன நல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் யாவர் யாவும் கண்டதில்லையே. என்னுடைய நாயகன் ஊர்வனங்கும் நல்லவன், உன்னுடைய அன்பு செல்ல வானமில்லையே.
ஏய்
எனக்கென வந்த தேவதையே தரிப்பானே நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா?
ஆ.
கண்ணன் கொண்ட ராதையே, ராமன் கொண்ட சீதையே, அதை சேர்ந்த மனதில் வீசுமா?
அது என்னமோ எனக்கு ஆட்டோல இருக்க ஆரணி மாதிரியே இருக்கு.
கண்ணு வச்சு கண்ணு வச்சு
பம், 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 பம். அது
எதுக்கு கூப்பிட்டீங்க? என்னங்க
நம்ம இடத்துக்கு ஒரு நோஞ்சா வந்துருக்கு.
நோஞ்சான்
அது ரேட்டு கேக்குனே ஒன்றும் கட்டலை முடியா. இலவசமாவே ரேஷன் கடை மாதிரி வர சொல்றேன்.
யாரு? பிச்சு கொள்கை
பிக்கத்தே வர சொல்றேன்.
இழுத்து வாருங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
இழுத்து வர வேண்டாம், அதுவே இழுத்து வர முடியாம வரும். சாப்பிடு
சான்று
பிரம்மச்சாரியே பிரம்மச்சாரியே மலிக்க வேளாமா இந்த பொம்பளையே அச்சம் மடம் நான் மறந்தா காட்டோட காட்டாக.
எப்படி அடிச்சுக்கிறான் பாரு.
வாங்க சாமி, ஆடி பாடி வரவேற்புக்கு புறப்பட்டு வாங்க.
உச்ச கட்டத்துல நிக்க
வாழ்க பெண்மக்களே வாழ்க.
அது ஐஸ்ல உருவ வச்ச மாதிரி இருக்கான்.
ஆடி பாடி வரவேற்பது தமிழ் பண்பு. அந்த முறையோடு உமக்கு உமக்கு என சார்பாக ஒரு சிறிய வாழ்த்து என்று பார்த்தார். மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல் மைனாவை போல் அம்மாடியோ வெட்கம் என்ன,
அம்மாடியோ வெட்கமும் என்ன
நீயான ராஜாவின் குண்டாத்திரு ஆடடி ஆடடி குழுங்க குழுங்க ஆடடி
ராஜா பொண்ணு அடிவாடியம்மா
புதிதான
நடி நடி நாடடி
குழுங்க குழுங்க ஆடடியோ குலுங்கி குலுங்கி ஆடடியோ.
எட்டு
உடம்ப தங்கச்சி வாங்கலாமா? கழித்து
நீ எதுக்கு போயிட்டு போயிட்டு சிரமம் போறீங்க? உள்ள வரந்துருப்பாரு. தங்கச்சி தள்ளி நில்மாய், அது கடிக்கும் கரெக்டா.
தந்தை கல்மிக்க மந்திரமில்லை.
Song continue.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை.
அந்த சொல் மிக்க மந்திரமில்லை. ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பில் இல்லை. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. உங்களால அந்த பாட்டிலே நான் மறந்துட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். தன்னலமற்றது தாயில் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயில் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை நெஞ்சும் தாய் மனம் உண்டு. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை நெஞ்சும் தாய்மனம் உண்டு. கோவிலும் உண்டு. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை நெஞ்சும் தாய் மனம் உண்டு. கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே இல்லை. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, அன்னை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அண்ணா, என்னை அழைத்த காரணத்தை கூறுங்க.
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்து
எப்பா,
அது ஊக்கு, நீ பிளேடாப்பா.
என்ன இது அங்கிட்டு வரவே வராங்க?
சாம்பு சாமி.
சுவாமி பணிவான வணக்கங்கள்.
ஓடிடும்.
ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவர்,
ஏழு குறைகளில் இசைப்பவரே,
ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவர், ஏழு உலகம் செல்பவரே,
ஏழு சுரங்களில் இசைப்பவரே
யாழிசை வாணியின் புதல்வரே, யாழிசை
வாணியின் முதல்வர்.
கழட்டி வச்சுட்டு வந்துட்டியா?
என்னங்க பாருங்க.
எங்க வந்து சொல்லியா? என் தங்கச்சி தப்பி வெட்டி
ஏழு சுரங்களில் யாழிசை வாணியின் முதல்வரே ஆகம வேதமும் இசைப்பவரே இசைப்பவரே
சப்தசுர ஞான சகரே, சாகித்ய போல தத்துவரே,
சப்தஸ்வர ஞான விப்பனரே ஆதித்ய லயம் போலே அற்புதரே
ஐயா.
கற்பனை கெட்டாத கலைமா மன்னரே,
ஆ ஆ ஆ ஆ ஐயா
கற்பனை கெட்டாத கலைமா மன்னரே, தானே ஞான போதகாரி ஏழு
இசைப்பவரே இசைப்பவரே இசைப்பவரே.
தேர்ந்தெடுத்துக்கோங்கன்னா இப்ப நீங்க என்ன பண்ணணுமோ அனைத்தும் ஒண்ணு விடாம பண்ணுவீங்க.
பண்ணலத்தா சாமி, அறியாத பிள்ளை தெரியாம செஞ்சுட்டேன்.
என்னத்த
அடுத்து வரும்போது சடம்பு உடம்புல கட்டாம வாங்க. உள்ள கையை விட்டு சடம்பு உடம்புல இருக்கு.
வள்ளிய வந்து ஓட விட்டுட்டீல, நான் யார்கிட்டயா பேசுறது?
இதை வண்டியா யூஸ் பண்ணிக்கோங்க.
ஊர்ல கல்லடி
ஒன் டைம் பைப்பா. நீ வண்டி ஓடும் போது நானும் பிரபுவும் கண்டனர் லாரி வாங்கி ஓட்டிட்டு பொழைச்சுக்கிறோம்.
சரஸ்வதி.
அப்படி கொக்கரை போயிருந்தது.
வாயா, உனக்கு எதுவும் வேணுமா? என்ன வேணும்? என்ன வேணும்?
செய்தி வீடி ஒரு கட்டம்,
செய்யக்கூடியா?
திப்பலி ரெண்டு ரூபாய்க்கும்.
சரி, அப்புறம் என்ன இதுக்கு கேக்குற?
என்ன மளிகை உங்க ஆசீர்வாதம் இருந்தா போதுங்க.
என்றும் உண்டு மகனே, சென்று வாருங்கள்.
என்னங்க
என்றும் உண்டு. உண்டு சொன்னையா? உண்டு, சென்று வாருங்கள்.
போயிட்டு வரேன்.
சாமி, இவருக்கு என்ன பிரச்சனை?
நீங்க என்ன கேட்டீங்க அழகு?
வாய முடியாம இவருக்கு, ஐயோ சாரி மாமா, இவருக்கு என்ன பிரச்சனையே தெரியல. கை எங்கேயோ போகுது, கண்டிச்சு வைங்க.
அது என்ன அவரு பின்னாடியே தட்டிக்கிட்டு
சேஜிப்புன்னு ஒண்ணு இருந்தா மண்ணெல்லாம் போது இப்படி போகலாம்.
அதுங்க பின்னாடியே போகுது.
அது என்னன்னே தெரியலங்க எனக்கு. வந்து அதை பார்த்தோன்னே அது இந்த அம்மா
உள்ள போயிட்டு நல்லா மிருதங்காச்சி.
ஏய், நீங்க இருக்கீங்க அதுக்கு மே- நீ போ, நான் வரேன் போ.
ஆ
நீ போ.
லேட் ஆயிடுச்சு.
இருட்டு ஒத்தில போக முடியாது. ஏய் டான்ஸை மாத்துங்கப்பா. அடுத்த போயிடும்.
எப்ப எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மாத்தணுமா?
எதுக்கு புடிக்க வந்து போய்.
அல்லியம்மா, வாழ்க பெண்களை வளர்க. தமிழர் மரபும் மண்ணும் சற்றும் குறையாது. வந்தவருக்கு தகுந்த.